கடந்த ஒரு வருடமாக ரிஷப ராசியில இருந்த குரு பகவான் கோச்சாரத்துல வர இருக்கின்ற மே மாதம் சரியாக பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவாரு. மிதுனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குருவினுடைய பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சரியாக அடுத்த மே மாதம் வரைக்கும் குரு பகவான் மிதுனத்திலிருந்து எந்தெந்த ராசிகளை முதல்ல பார்வையிடுவார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? குரு பகவானுக்கு ஒரு மூன்று விசேஷ பார்வைகள் அப்படிங்கிறது இருக்குது. முதல் பார்வை ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது, இரண்டாவது பார்வை ஏழாம் பார்வை அப்படிங்கிறது, மூன்றாவது பார்வை ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது வருது. குரு எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியை நம்ம ஒன்னா எடுத்துக்கணும். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடம் துலாம் ராசி. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். இது குரு பகவானுடைய சொந்த வீடு. இது தனுசு ராசி. குரு அமரக்கூடிய இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம், இது கும்பம் ராசி. இதுக்கும் குருவினுடைய பரிபூர்ணமான பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டம் முதல்ல என்ன மாதிரியான பலனை ஏற்படுத்தும்? குரு அமரக்கூடிய இடத்தை தாண்டி பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. ஒன்பது நவகிரகங்களில் குரு பகவான் தனக்காரகனாக இருக்கிறதுனால முதல்ல இந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல பொருளாதாரம் இயங்க ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்க ஆரம்பிக்கும். எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்களான தங்கம், ஒரு இடம் வாங்குறது, எளிதில் பணமாக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதை நம்ம வந்து சொல்லலாம். குருவினுடைய பார்வை பலன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆசிரியர் கிடைக்கிறது, ஒரு நல்ல ஜோதிடர் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மாதிரி ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கக்கூடியது, ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமது முன்னோர்களாக இருக்கட்டும், மூதாதையர்களாக இருக்கட்டும், அல்லது நம்மளே பண்ண ஒரு சில புண்ணிய காரியங்களுக்கான அந்த பலன், நம்ம பண்ண நல்லதுக்கெல்லாம் நமக்கு எப்பயாவது வந்து நல்லது நடக்குமா, அதுக்கு பிரதி உபகாரமா நமக்கு ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னா இந்த ஐந்தாம் பார்வை பார்க்கக்கூடிய காலகட்டத்துல அது வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். இந்த ஐந்தாம் பார்வையின் சிறப்பு அப்படிங்கிறது ஆசைகள். நமக்கு வந்து நம்ம ஒருத்தவங்க வந்து ஆசைப்படுறோம் இல்லையா, நான் எனக்கு இதாங்க ஒரு ஆசை, அது நடக்குமா அப்படின்னா அதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது வேலை செய்யும். இது இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் அமர்றாரு துலாம் ராசிக்கு. இந்த துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய குரு பகவானால ஒன்பது அப்படிங்கிறது தந்தையையும் தந்தை வழியில் உள்ள உறவுகளையும் ஒரு சில இடமாற்றத்தையும் வெளிநாடு சம்பந்தமான ஒரு சில தொடர்புகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இறைவனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுபோல துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் இதுல அகம் புறம் அகம் புறம் அகம் புறம் அகம், இதுல அகம் சார்ந்த காரகங்கள் அப்படிங்கிறது வேலை செய்யும். அகம்னா என்னங்க? இது வந்து ஒரு ஆண் ராசிங்க. துலாம் ராசியில் பிறக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கடினமா உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொருளாதாரத்தின் மீது ஒரு பெரிய பொருளாதாரத்துல ஃபெயிலியர் ஆவாங்க. அதே மாதிரி எமோஷனலா நிறைய விஷயத்துல கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள், நிறைய துரோகங்களுக்கு துரோகங்களுக்கு ஆளாகக்கூடியவர்கள். ஒரு சில துரோகங்களுக்கு இவங்களே ஆளாகி சிக்கி தவிக்கக்கூடியவங்களை நிறைய பார்க்க முடியுது. அந்த மாதிரி நம்பி ஏமாந்த கதைகள் எல்லாம் நிறைய இருக்குது. அப்ப குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு ஒரு இறைவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாதிப்புகளிலிருந்து அதனுடைய தாக்கத்தை குறைக்கும், ஆரோக்கியம் வந்து முழுமையாக மேம்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு ஐந்தாம் இடை பார்வ பலனும் ஒன்பதாம் இடத்தில் அமரக்கூடிய பாக்கிய பலனும் சிறப்பாக இருக்கக்கூடியதை நம்ம துலாம் ராசியை பார்க்கிறோம். துலாம் ராசிக்கு மிக அதி அற்புதமான காலகட்டம் இந்த பாக்கிய குருவினுடைய காலகட்டம் அப்படின்னு பார்க்கிறோம்.